எல்ரோய் எல்ரோய் என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. அவர் என்னை காண்கிற தேவன். அவர் நம்மை காண்கிற தேவன். நீங்க வனாந்தரத்தில் வாழ்ந்தாலும் அவர் உன்னை காண்கிறவர். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் எங்கே இருந்தாலும் அவர் உங்களை காண்பவராகவே இருக்கிறார். எனி டைம் உங்களை அவர் வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறார். நீங்க அழுறீங்களா? நீங்க சிரிக்கிறீங்களா? நீங்க கஷ்டப்படுறீங்களா? நீங்க சந்தோஷப்படுறீங்களா? நீங்க வேதனைப்படுறீங்களா? எல்லா காரியத்தையும் அவர் காண்பவராக இருக்கிறார். காண்பவராக மாத்திரமல்ல, அதிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தரக்கூடிய தேவனாகவும் அவர் இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். தாவீது எங்க இருக்கிறாரு? வனாந்தரத்துல ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறார். சாமுவேல் வராரு. எங்க? ஈசாய் வீட்டுக்கு வராரு. கர்த்தர் காட்டுகிறவரை அபிஷேகம் பண்ண ஈசாய் வீட்டுக்கு வராரு. ஈசாயோட மகன்கள் இராணுவ வீரர்களை போல தோற்றத்தோடு இருக்கிறார்கள். ஒரு ராஜா என்ன எப்படி இருக்கணும்? கம்பீரமா இருக்கணும். அந்த கம்பீர தோற்றம் ஈசாயோட மகன்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நீ இவனோட வெளி தோற்றத்தை பார்க்கிற, மனுஷன் முகத்தை பார்ப்பான், நான் அப்படிப்பட்டவன் அல்ல, நான் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தேவன். நம்முடைய இருதயங்கள் சுத்தமாக இருக்கும் பொழுது, நம்முடைய இருதயங்கள் பரிசுத்தமாக இருக்கும் பொழுது, நம்முடைய இருதயங்கள் கர்த்தருக்கு உகந்ததாக இருக்கும் பொழுது அநேக காரியங்களிலே அவர் நம்மை அதிபதியாக நிறுத்துவார். சாமுவேல் எல்லாரையும் செலெக்ஷன் கொண்டு வந்தாச்சு, செலக்ட் பண்ணல, கர்த்தர் செலக்ட் பண்ணல. அடுத்து சாமுவேல் ஈசாய் பார்க்கிறாரு, இவ்வளவுதான் அவன் புள்ள, வேற யாரா இருக்காங்களா? ஆமா ஆமா, இன்னொரு மகன் இருக்கான், கடைசி பையன், அவன் வனாந்தரத்திலே ஆடு மேய்த்து கொண்டே இருக்கிறான். அவனை வர சொல்லு முதல்ல. வனாந்தரத்துல அவன் தனித்து விடப்பட்டவனாக இருந்த அந்த வனாந்தரத்துல இருந்தவனை கர்த்தர் செலக்ட் பண்றாரு, அபிஷேகம் பண்ணுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க நான் வனாந்தரத்திலே தனித்து இருக்கிறேன், வனாந்தர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்கள் இருதயங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் பொழுது, உங்கள் கண்ணீர்களை நீங்கள் தேவ சமூகத்திலே கொண்டு செல்லும் பொழுது, பாருங்க, ஆகார் வனாந்தரத்துல இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க? மரணத்தின் கடைசி விளிம்பில இருக்கிறாங்க.
ஆனால் அவளுடைய கண்ணீர் கர்த்தருடைய சமூகத்தில் எட்டுகிற பொழுது அவருடைய எல்லா சூழ்நிலைகளும் மாறுகிறது. வனாந்தரத்தில் அவருடைய சூழ்நிலை மாறுகிறது. எப்படிப்பட்ட வனாந்தரத்திலே சூழ்நிலைகள் நீங்கள் வாழ்ந்தாலும் கர்த்தர் உங்களை காண்பவராக இருக்கிறார். அவர் காண்பவராக இருக்கும் பொழுது உங்களுக்கு அவர் அநேக விடுதலை தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். உங்கள் இருதயங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வெளி தோற்றத்தை அல்ல, உங்கள் இருதயங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து உங்களை அவர் உயர்த்துவார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் தாமே வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.